குஜராத்தில் இருக்கக்கூடிய கம்பை அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய மகாதேவ் மந்திர். என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டால், கடலுக்கு நடுவில் இருக்குது. இதனுடைய மூன்று புறமும் கடல் சூழ்ந்துருக்கு. காலையிலையும் சாயங்காலமும் கடல் உள்ளே போயிடுது. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு கோயிலை சூழ்ந்துருது, ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு கடல் உள்ளே போயிடுது. பாருங்கள், அந்த பகுதி பூராமே காலையில் கடல் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கடல் உள்ளே போயிட்டுது பாருங்கள். இப்போ திரும்ப மதியம் 3 மணிக்கு மேலே உள்ளே வந்துருமா கடல். ஒரு வித்தியாசமான கோவில். சிவபெருமான் மூலவர். இந்த மூலவருக்கு நம்மளே அபிஷேகம் பண்ணலாம். இப்போ நம்ம ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னால் பார்த்தோம், தண்ணீர் எவ்வளவு குறைவாக இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் கூடிக்கிட்டே வருது பாருங்கள். தண்ணீர் அதிகமாகிக்கொண்டே இருக்கா. கிட்டத்தட்ட நம்ம கால் பகுதி வரைக்கும் தண்ணி வந்துட்டு.
ક્યાં જાય છે? એટલે.